குமரிக்கடல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறு குழந்தைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய முட்டை தோசை எப்படி செய்ய வேண்டும் என்பதைத்தான் பார்க்க இருக்கிறோம். ரெண்டு முட்டையை அப்படியே அழகாக ஒரு கப்பில் கலக்கி எடுத்து வச்சுருக்கணும். ரெண்டு முட்டையில் வேறு எதுவுமே போடல, உள்ளி எதுவும் போடலை, லைட்டாக உப்பு மட்டும் போட்டிருந்தேன். தோசை மாவை நல்லா நம்ம தோசை மாதிரி அப்படியே விடணும். விட்டுட்டு அதுக்கு பிறகு நமக்கு இப்போ நான் ஒரு தோசைக்கு ஒரு முட்டை அளவு தான் விட்டுருக்கேன், கலக்கி கொஞ்சம் தான் விட்டுருக்கிறேன். விட்டுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னாச்சுன்னா, நம்ம ஒரு மூடி எடுத்து மூடி வைக்கிறோம். தேவைன்னா மூடி எடுத்து மூடி வைக்கலாம், இல்லை அப்படின்னாச்சுன்னா நம்ம மூடாமலும் நம்ம மறித்து போட்டு எடுக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும், குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வீட்டில் இதை தயார் பண்ணி கொடுங்க. கடையில் வாங்க போயிட்டோம் அப்படின்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா முட்டை தோசை கொடுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் கடையில் கொடுக்க வேண்டியதை பார்த்தீங்களா, எவ்வளோ சிறப்பாக சூப்பராக அருமையாக இருக்குன்னு பாருங்கள். வீட்டில் அந்த தோசை சுடுறதெல்லாம் நான் தான், முட்டை தோசை சுடுறதெல்லாம் நான் தான், டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறதெல்லாம் நான் தான். எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சி.